ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஸ்டைலில் கடலை பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் வச்சு ஒரு போண்டா ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஈவினிங் டைமில் சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த போண்டா பண்ணுறதுக்கு நான் நூற்றம்பது கிராம் கடலை பருப்பு, நூறு கிராம் உளுந்து எடுத்து மதியம் போல் ஊற வச்சுட்டேன். ஈவினிங் நம்ம இதை பண்ண போகிறோம். அதனால் மதியம் சாப்பிட்டுட்டு ஊற வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஊறட்டும். இப்போ சாயங்காலம் நம்ம போடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு நாலு எடுத்து அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி கொஞ்சமாக எடுத்து சின்னதாக சீச்சு வச்சுக்கலாம். கருவேப்பிலை மல்லித்தழை கொஞ்சம் சின்னதாக பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த கடலை பருப்பு உளுந்தம் பருப்பு இந்த மாதிரி நல்லா ஊறி வந்துருச்சு. இதை வந்து நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் கிரைண்டரில் அரைக்கணுனாலும் அரைச்சிக்கோங்க, அப்போ நல்லா அரைபடும். கொஞ்சமாக இருக்கனால நான் இன்றைக்கி மிக்சி ஜார்லேயே அரைச்சி எடுத்துக்கலான்ட்டு இருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதை அரைக்கும் போது தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்குவோம். இது பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் குருணை பதத்துக்கு இருக்கணும். அப்போதான் போண்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ நம்ம இருக்கிற எல்லா கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, இஞ்சி இது எல்லாத்தையுமே நல்லா போட்டு இதோட ஒன்று படுற மாதிரி நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். உங்களுக்கு அரைச்சி எடுக்கும்போது மாவு கொஞ்சம் தண்ணியாக வந்துருச்சு அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் நம்ம போண்டா போடுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் உங்களுக்கு எந்த சைஸில் போண்டா வேணுமோ அந்த சைஸில் நம்ம எடுத்து கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வேகும். இல்லைன்னா வெளியில் மட்டும் வெந்துட்டு உள்ளே அப்படியே மாவாக இருக்கும். அதனால நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்த உடனே இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து எண்ணெய் வடித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த போண்டாக்கு வந்து நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். இந்த போண்டாக்கும் தேங்காய் சட்னிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை ஈவினிங் டைமில் நல்லா சூடாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. யாராவது கெஸ்ட்டு வர்றாங்கன்னு தெரிஞ்சால் கூட இந்த வந்து நம்ம டக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். நீங்களும் நம்ம ஸ்டைலில் இந்த போண்டா ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.